Welcome friends, வாங்க இன்றைக்கி அட்டகாசமான சுவையான aval thengai paal payasam எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப அருமையாகவும் ரொம்ப ருசியாகவும் இருந்ததுங்க. நம்ம இது கிருஷ்ண ஜெயந்திக்கு இதெல்லாம் செய்யலாங்க. இது கூடவே நல்ல பஞ்சு போல் இருக்கிற எண்ணெய் குடிக்காத உளுந்து வடை, மெதுவடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. எண்ணெயும் ரொம்ப குடிக்கவும் இல்லைங்க, ரொம்ப அருமையாக ரொம்ப நல்லா வந்தது. இதுவும் எப்படி செஞ்சேன்னு பார்க்கலாம். இது நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு தான் செஞ்சுருந்தேங்க. இதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாங்க. முதல்ல நம்ம பாயசம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. aval thengai paal payasam ஒரு அரை கப் அளவு திக்கவல் எடுத்துக்கலாங்க. ஒரு மூணு ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு மூங் தால் எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பில் அந்த கடாயிலும் இல்லை அடிகனமான பேன் வச்சுட்டு அதில் ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிடலாம். ஊற்றிட்டு இந்த பாசிப்பருப்பை நல்லா வறுத்துக்கலாங்க. செவக்க வறுத்து எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த பருப்பு நல்லா செவந்துருச்சுங்க. இந்த பருப்பு நம்ம குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா குழைய வேக வச்சுக்கலாம். இப்போ இப்போ அதே பேன்லேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த அவல் போட்டு வறுத்துக்கலாங்க. ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். பொரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வறுபடட்டும். இது நல்லா பொரிஞ்சிருச்சு. இதே நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே பேன்லேயே நம்ம ஒரு முக்கால் கப் அளவு வெல்லம் போட்டுட்டு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிட்டு நல்லா கரைய விட்டுடலாங்க. இது நல்லா கொதித்து வரட்டும், வடிகட்டிக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வடிகட்டிக்கலாம். கல் மண்ணு போக வடி விட்டுட்டாங்க. இது தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த அவலை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ரவையாக ரவை பதத்தில் அரைச்சிக்கலாங்க. இது போல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வச்சிடலாம். கூடவே ஒரு நாலு ஸ்பூன் தேங்காய் திருவி மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம். இதை நம்ம தேங்காய் பால் எடுத்துக்கலாங்க. வடிகட்டிட்டு நம்ம ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாம். நல்லா பிழிஞ்சிக்கலாம். இது போல் ஸ்பூன் வச்சு நல்லா பிழிஞ்சு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போது பாயசம் தயார் பண்ணுற பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சுட்டு அதில் ஒரு ட ஒன்றரை டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு இந்த பொடித்த இந்த அவல் போட்டு நல்லா கிளறிடலாம். இது கொஞ்சம் வேகட்டும், மூடி வச்சிடலாங்க. இப்போ இந்த அவலை நல்லா வெந்துருச்சு.
இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருந்த பைத்தம்பருப்பு அதை நல்லா வேக வச்சுருந்த குக்கரில் வேக வச்சு இறக்கி வச்சிடலாங்க. அதை நம்ம இதில் ஊற்றிடலாம். நல்லா குழைய வேக வச்சுருந்தோம், அதையும் இதில் ஊற்றிட்டு நல்லா இது போல் கிளறிக்கலாங்க. இப்போ நம்ம வடிகட்டி வச்சுருந்த கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருந்த வெள்ளை தண்ணி வெள்ளைப்பாகு இதில் ஊற்றிட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க விட்டுடலாங்க. இது எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். மூடி வச்சிடலாம். நல்லா கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்கலாங்க. இது நல்லா கொதி வர ஆரம்பிச்சிருச்சுக்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு கப் அளவு காய்ச்சின பால், வீட்டில் நார்மல் பால் இருக்கும்ல, அந்த பால் இதில் ஊற்றிக்கலாங்க. இதில் வீடியோ எடுக்கும்போது ஸ்கிப் ஆகிடுச்சி. நம்ம அதையும் ஊற்றி நல்லா கலந்துக்கலாம். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவு ஏலக்காய் தூள் அதையும் போட்டுட்டு நல்லா கலந்துட்டு கொதிக்க வச்சிடலாங்க. நல்லா கொதிக்க ஆரம்பித்ததும் கடைசியாக நம்ம தேங்காய் பால் அதையும் ஊற்றிட்டு ஒரு கொதி வந்ததும் இறக்கிடலாம். நல்லா ருசியான aval thengai paal payasam தயாராகிடுச்சுங்க. ஒரே ஒரு கொதி வந்ததுமே இறக்கிடுவோம். கொதி வர ஆரம்பிச்சிடுச்சு. எடுத்து நம்ம இன்னொரு ஸ்டவ்வில் எடுத்து வச்சுருவோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சுருவோம். இப்போ இதுக்கு தாளிச்சிடலாம். அடுப்பில் ஒரு கடாயும் பேன் வச்சு சின்ன ஒரு தாளிக்கிற கரண்டி போட்டுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சையெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம், வறுத்துக்கலாங்க. முந்திரி போட்டு வறுத்துட்டு கூடவே திராட்சையும் போட்டுக்கலாம். நல்லா வறுப்பட்டதும் இந்த பாயசத்து மேலே அப்படியே ஊற்றிடலாங்க. ரொம்ப அருமையான டிஃப்ரெண்ட்டான சுவையான aval thengai paal payasam தயாராகிடுச்சுங்க. நீங்களும் ஒரு தடவை இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் இதில் நான் பைத்தம்பருப்பு சேர்க்கலை, ஒரு மூணு ஸ்பூன் அளவு தான் ஆட் பண்ணியிருந்தேன். அடுத்து நம்ம எண்ணெய் குடிக்காத சூப்பர் டேஸ்டான வடை மெதுவடை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு மணி நேரம் முன்னாடியே ஒரு கப் அளவு முழு உளுத்தம்பருப்பு தண்ணியில் ஊற வச்சுருந்தேங்க. தண்ணியெல்லாம் வடி விட்டுட்டு இப்போ இது மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாங்க. ரொம்பவும் தண்ணி ஊற்றாமல் இந்த போல் நல்லா மையாக அரைச்சி எடுத்து வச்சிடலாம். ஒரு பாத்திரத்தில் வழித்து எடுத்து வச்சுக்கலாங்க. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம்.
கூடவே ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு அரிசி மாவு, ரைஸ் ஃப்ளோர் சேர்த்துக்கலாங்க. நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். போட்டுட்டு நல்லா இந்த போல் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இது போல் கலக்கிக்கலாம். அப்போ தான் நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக ரொம்ப அருமையாக வரும். நல்லா கலந்துடலாங்க. இப்போ இதில் சேர்க்க வேண்டிய பொருளை நம்ம அரிஞ்சு எடுத்து வச்சுக்கலாம். வெங்காயம் ஒன்று, கருவேப்பிள்ளை, கொத்தமல்லிலாம் பொடியாக அரிஞ்சு வச்சுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், இஞ்சி ஒரு சின்ன துண்டு சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. இதெல்லாம் இந்த மாவில் போட்டு கலந்துக்கலாம். இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் அதையும் போட்டுடலாங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மிளகுத்தூள், பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். டைஜஷன் ஆகிறதுக்கு ரொம்ப நல்லது. இதை நல்லா கலந்துட்டு எல்லா இடமும் இந்த உப்பும் எல்லாமே படவுற மாதிரி கலந்துக்கலாங்க. கூடவே ஒரு கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுப்போம். அதை தொட்டுட்டு நல்லா ஒரு உருண்டை பெரிய லெமன் சைஸ் அளவு மாவு எடுத்துட்டு நடுவில் ஓட்டை போட்டுருவோம். எடுத்து நடுவில் ஓட்டை போட்டுருவோங்க. அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் இதில் ஒரு மூணு இல்லை நாலு வடையாக போட்டு சுட்டு எடுத்துடலாங்க. தண்ணியை தொட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம், தட்டலாம். இப்போ கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்த பிறகு திருப்பி போட்டுக்கலாங்க. அடுப்பு ரொம்பவும் எரிய வேணாம், மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நம்ம இதை சுட்டு எடுக்கலாங்க. இப்போ இதுவும் வெந்துடுச்சு, நம்ம திருப்பிடலாம். இந்த போல் வடை எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்ததும் லைட் ப்ரௌன் கலரில் வந்ததும் எடுத்துடலாங்க. நல்லா மொறுமொறுன்னு இருக்கிற மெதுவடை மேலே வந்து நல்லா மொறுமொறுன்னும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப அருமையாக வந்தது. நல்லா எண்ணெயும் குடிக்கலை. அருமையான இந்த வெங்காய மெதுவடை, ஆனியன் மெதுவடை நீங்களும் இந்த போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த போல் நம்ம எல்லா மாவையும் தட்டி போட்டுடலாங்க. நல்லா பஞ்சு போல் ரொம்ப அருமையாக வந்துச்சு. எல்லா வடையும் நான் சுட்டு எடுத்துட்டேங்க. உள்ளே நல்லா சாஃப்டாகவும் ரொம்ப அருமையாகவும் வந்தது.
நீங்களும் இந்த நான் செய்திருந்த இந்த ரெசிபி பாயசம் அவல் பா அவல் தேங்காய் பால் பாயசமும் மெதுவடையும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா என்னுடைய சேனலான cooking with Chitra Anbu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.